ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் பாடி அருளிய வாழ்க்கையை மணக்க வைக்கும் திருப்புகழை தான் பாடல் வரிகளோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் திருப்புகழ் 56ல இருந்து 60 வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்ம முருகனோட திருவிளையாடல், முருகனோட அடியார்களை பத்தி சில வரலாற பார்க்கலாம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாலதேவராய சுவாமிகளோட கதையை தான், பகுதி 2. இதுக்கு முன்னாடி பதிவுல அவரோட இன்னும் சில குறிப்புகளை பேசியிருந்தோம். கந்தர் சஷ்டி கவசம் பாடிய தேவராய சுவாமிகள் தொண்டை மண்டலத்து வள்ளூர் என்ற ஊரை சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் வீரசாமி பிள்ளை என்றும் அவர் கணக்கர் வேலை பார்த்தவர் என்றும் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்றும் சில குறிப்புகள் உள்ளன. வீரசாமிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் முருகனோட திருவருளால தேவராயர் பிறந்தார். நன்கு கல்வி கற்று வியாபார நிமித்தமாக பெங்களூரு சென்று அங்கு தமது வணிகத் தொழிலை மேற்கொண்டார். திருவாடுதுறை ஆதீனத்தில் பெரும் புலவராக திகழ்ந்த திரிசீரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பெங்களூரு வந்தபோது தேவராயர் அவரை தமது இல்லத்துக்கு அழைத்து உபசரித்து மகிழ்ந்தார். பிள்ளை அவர்களிடம் தமிழ் இலக்கிய அறிவை வளர்த்து கொண்டார் தேவராயர். தாம் இயற்றிய கவிதைகளை மகாவித்வானிடம் காட்டி பிழை திருத்தம் செய்து கொள்வாராம். தணிகாச்சல மாலை, பஞ்சாட்சர தேசிகர் பதிகம், சேடமலை மாலை முதலிய நூல்களை தேவராயர் இயற்றியதாக குறிப்பிடுகின்றனர். தேவராய சுவாமிகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், குன்று தோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய 6 பதிகங்களும் தனித்தனியே 6 கவசம் பாடியுள்ளார் என அறிய முடிகிறது. தற்போது அனைவரும் பாராயணம் செய்யும் கவசம் திருச்செந்தூரில் பாடப்பட்டது என்று கூறுகிறார்கள். கந்த சஷ்டி கவச பாடலை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் பெங்களூரில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களும் பயின்று வந்தார். முருகன் மீது தீவிர பக்தி கொண்டவர். ஒரு முறை பாலதேவராயருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. எவ்வளவோ சிகிச்சை அளித்தும் வலி சரியாகவில்லை. இனிமேல தன்னால வலியை பொறுத்து கொள்ள முடியாது என்னும் நிலைக்கு வந்தார். இதனால் திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார். பாலதேவராயர் திருச்செந்தூர் வந்த சமயத்துல அங்கு கந்த சஷ்டி விழா துவங்கி இருந்தது. இதனால கந்த சஷ்டி விழா முடிந்தது தற்கொலை செய்யலாம் என தனது முடிவை தள்ளி வைத்து விட்டு கந்த சஷ்டி விரத இருக்கம் துவங்கினார். அருணகிரிநாதருக்கு தோள் நீக்கி திருப்புகழ் பாட அருள் செய்த முருகப்பெருமான் தனக்கும் ஒரு வழி செய்வார் என முருகப்பெருமானிடம் தன்னை ஒப்படைத்து விட்டு தினமும் கடலில் குளித்து முடித்து முருகனை நினைத்து தியானம் செய்ய துவங்கினார். அப்படி அவர் தியானத்தில் இருந்தபோது முருகப்பெருமான் பாலதேவராயருக்கு காட்சி தந்து கந்த சஷ்டி கவசத்தை ஏற்ற வைத்தார். கந்த சஷ்டியின் 6 நாளும் முருகப்பெருமானை நினைத்து 6 கந்த சஷ்டி கவச பாடல்களை இயற்றினார் பாலதேவராயர். 6 படை வீட்டிற்கும் தனித்தனியாக சஷ்டி கவசம் இயற்றினார். இவற்றில் தற்போது நாம் பாடி வரும் சஷ்டியை நோக்க சரவணபவனார் என துவங்கும் பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கவச பாடலாகும். இதே போன்ற மற்ற 5 தலங்களும் பாடல்கள் உண்டு என்பது பலரும் அறியாத ரகசியம். கந்த சஷ்டி கவசத்தை போல தேவராயர், அதாவது இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாலதேவராயர் அரங்கேற்றிய தலம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகன் கோவில். இந்த தல முருகனை குறிக்கும் வகையில் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்ற வரியை அவர் இயற்றியிருப்பார். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் 36 முறை என்ற வீதத்தில் 6 நாட்களும் 216 முறை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து, எனக்கு இந்த பிரச்சனை இதனை நீதான் வந்து தீர்த்து வைக்க வேண்டும், என்னுடைய இந்த பிரச்சனையை தீர்த்து வை முருகா என அழைத்தால் எங்கிருந்தாலும் முருகப்பெருமான் ஓடோடி வருவார். அப்படி முருகனையே இழுத்து வரும் சக்தி படைத்தது கந்த சஷ்டி கவச வரிகள். இந்த குறிப்புகள் பாலதேவராய சுவாமிகளை பத்தின குறிப்புகள் எதுவுமே எழுத்துப்பூர்வமா ஆதாரப்பூர்வமா இல்ல, செவி வழியா வந்த செய்திகள் தான். ஆனாலும் இது நமக்கு எந்த மூட நம்பிக்கையும் சொல்லல. இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு நம்பிக்கையை மட்டும்தான் கொடுக்குது, அதுவும் நல்ல வகையில. அதனால இதுல இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு முருகன் மீது நம்ம அன்பையும் பக்தியும் செலுத்தி வேண்டுவதை தர முருகனிடம் பிரார்த்திப்போம். பாடல் 56. சங்கை தான் ஒன்று தான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சல ஆரம்ப மாயன் சந்தொடே குங்கும அலங்கிருத ஆடம்பர சம்பிரம ஆனந்த மாயன் மங்கைமார் கொங்கை சேர் அங்க மோகங்களிலால் வம்பிலே துன்புறாமே வன் குகா நின் சொரூபம் பிரகாசம் கோடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய் கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்ஞை ஊரா கம்பியாது இந்திர லோகங்கள் கா என்று அவ் ஆகண்டலேசன் சொல்வீரா செம்கைவேல் வென்றிவேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிராத்தபா செம்கண்மால் பங்கஜானனன் தொழு ஆனந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே. பாடலின் பொருள்: கொஞ்சமும் சந்தேகம் இல்லாமல் மனத்தில் சஞ்சலம் கொண்டுள்ள மாயையில் தொடக்கத்தில் இருந்தே அகப்பட்டவனும் சந்தனத்துடன் குங்குமம் இவைகளால் சிங்கார ஆடம்பரம் செய்து கொண்டு பரபரப்பான களிப்பும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்ட மாயையில் அகப்பட்டவனும் ஆகிய நான் விலைமாதர்களுடன் இருக்கும் சிற்றின்பத்தை மனதில் துன்பம் என கருதாமல் அதை இன்பம் என நினைத்து வாழ்ந்த என்னை வள்ளல் தன்மை வாய்ந்த குகனே, உனது திருவுருவமான பேரொளியுடன் நீ வந்து அன்புடன் என்னை ஆண்டருளுக. கங்கையை தலையில் சூடியுள்ள பிரானாகிய சிவபெருமானின் மகனே, அழகனே, கந்த பெருமானே, வித்தையில் சிறந்தவர் ஊர்களில் வாழ்பவனே, நாங்கள் நடுக்கம் கொள்ளாதவாறு எங்கள் பொன்னுலகை காத்தருள்க என்று முறையிட்ட அந்த ஆகண்டலேசன் என்னும் இந்திரன் புகழ்ந்த வீரனே, செங்கையில் உள்ள ஆயுதமாகிய வெற்றிவேல் கொண்டு சூரன் அழியவே சென்று அவனை தாக்கிய கீர்த்தி உள்ளவனே, சிவந்த கண்களை உடைய திருமாலும் தாமரையில் வாழும் பிரம்மனும் தொழுகின்ற ஆனந்தமான முருகவேளே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தலைவனே. பாடல் 57. சத்தம் மிகு ஏழு கடலை தேனை உற்று மதுதோடு கனையப் போர்கொள் சக்தி தனை மாவின் வடுவை காவிதனை மீறு தக்க மணம் வீசு கமலப்பூவை மிக்க விளைவான கடுவை சீறு உதத்து உகழும் வாளை அடுமை பாவும் விழிமாதர் மத்தகிரி போலும் ஒளிர் வித்தார முத்து வடம் மேவும் எழில் மிக்கான வச்சிர கிரீட நிகர் செப்பான தனம் மீதே வைத்த கொடிதான மயல் விட்டு ஆன பத்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதினில் எப்போதும் வருவாயே. சித்திர வடிவேல் பன்னிரு கைக்கார பத்தி புரிவோர்கள் பனுவல் கார திக்கினும் நடாவு புரவிக்கார குரமாது சித்த அனூராக களவிக்கார துட்ட அசுரேசர் கலக்க கார சிட்டர் பரிபால லலித்த கார பரிபாலலலி தக்கார அடியார்கள் முத்தி பெறவே சொல் வசனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர் பராவு சரணக்கார இனிதான முத்தமிழை ஆயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவும் புரிசைக்கார முத்து உளவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே.
பாடலின் பொருள்: ஒளிமிக்க ஏழு கடலை, தேன் ஈட்டும் வண்டை, தேன் நிறைந்த மலரை அம்பை, சண்டை செய்யும் சக்தி வேலை மாவடுவை, கருங்குவளை போவை மேம்பட்டனவாயும் தகுந்த நறுமணம் வீசும் தாமரை பூவை, மிக முதிர்ந்த விஷத்தை சீறிக்கொண்டு நீரில் தாவி பாயும் வாளை மீனை ஒத்தவனாயும், கொல்லும் குணம் கொண்ட மைதீட்டிய கண்களை உடைய விலை மாதர்களின் மதம் கொண்ட யானை போல விளங்கும் விரிவாக உள்ள முத்துமாலை அணிந்ததாய், அழகு மிகுந்த வைர கிரீடத்துக்கு ஒப்பானதாய், சிமிழ் போன்ற உள்ளத்தின் மீது நான் வைத்துள்ள கொடிய மயக்கத்தை விட்டு மிகுந்த பக்தி செய்யும்படி ஏழை அடிமையாகிய எனக்காக உறுதியான மயிலில் ஏறி இனி நீ எப்போது வருவாய்? அழகிய கூரிய வேலை ஏந்திய 12 திருக்கைகளை உடையவனே, பக்தி செய்பவர்களுடைய நூலில் விளங்குபவனே, திசைதோறும் செலுத்தப்படுகின்ற குதிரையாகிய மயில் வாகனனே, குறப்பெண்ணாகிய வள்ளி உள்ளன்போடு இணையும் இன்பம் கொண்டவனே, துஷ்டர்களான அசுரர்கள் தலைவரோடு போர் புரிபவனே, நல்லவர்களை காத்தளிக்கும் திருவிளையாடல்களை கொண்டவனே, அடியார்கள் முக்தி பெறும்படி உபதேசிக்கும் திருவார்த்தைகளை உடையவனே, கிளி போன்ற பரிசுத்தமான தேவயானைக்கு கணவனே, மூ உலகத்தினரும் பரவி போற்றும் திருவடிகளை உடையவனே, இனிதான இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழை ஆய்ந்த சிறப்பை கொண்டவனே, கரிய மேகங்கள் தாவிச் செல்லும் மதில்களை கொண்ட திருக்கோயிலை உடையவனே, முத்துக்கள் உலவுகின்ற கடல் சூழ்ந்த நகராகிய திருச்செந்தூரில் வாழ்பவனே, மும்மூர்த்திகளுக்கும் பெருமாளே. பாடல் 58. சந்தன சவ்வாது நிறை கற்பூர குங்கும படீர விரை கத்தூரி தன்புழுகு அளாவு களபச் சீத வெகுவாச சண்பக கல்லார வகுள தாம வம்புதுகில் ஆர வயிர கோவை தங்கிய கடோர தர வித்தார பரிதானம மந்தரம் அது ஆன தன மிக்கு ஆசை கொண்டு பொருள் தேடும் அதிர் நீட்டுர வஞ்சக விசார இதய பூவை அணையார்கள் வந்து இடும் மாய விரக பார்வை அம்பில் உள்ளம் வாடும் அறிவற்றவனே என்னை அறிவற்றேனை என்னை வந்து அடிமை ஆள இனி எப்போது நினைவாயே? இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்றும் அகலாத இளமைக்கார குரமாதின் இன்ப அனுபோக சரசக்கார வந்த அசுரேசர் கலக்கக்கார எங்கள் உமைசே என அருமைக்கார மிகுபாவின் செந்தமிழ் சொல் நாலு கவிதைக்கார குன்று எறியும் வேலின் வலிமைக்கார செம் சொல் அடியார்கள் எளிமைக்கார எழில் மேவும் திங்கள் முடி நாதர் சமயக்கார மந்திர உபதேச மகிமைக்கார செந்தில் நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. நான் தேவையற்ற தவறான செயல்களால் விலைமாதர்களுடன் இருக்கும் அன்பினால் அவர்களிடம் இருக்கக்கூடிய பேரின்பம் என்று கருதக்கூடிய சிற்றின்பத்தின் இருக்கும் இன்பத்தினால் நான் வாடுகின்ற அறிவிலியாகிய என்னிடம், அறிவில்லாதவனாகிய என்னிடம் வந்து என்னை அடிமை கொண்டு ஆள்வதற்கு இனி எப்போது நினைப்பாய்? இந்திரனுடைய பொன்னுலகை காத்த முதன்மையாளனே, மிகச்சிறந்த மயிலாகிய குதிரையை வாகனமாக கொண்டவனே, என்றும் நீங்காத இளமையாக இருப்பவனே, குறப்பெண்ணாகிய வள்ளியின் இன்ப அனுபோக உள்ளத்தை உடையவனே, வந்த அசுரர் தலைவர்களோடு போர் புரிந்தவனே, எங்களுடைய உமாதேவியின் குழந்தை என்ற அருமை வாய்ந்தவனே, மிகுந்த பாடல் வகைகளில் செந்தமிழை கொண்டு சம்பந்தராக வந்து தேவாரமாக புனைந்த நாற்கவியாளனே, கிரௌஞ்ச மலையை பிளந்து எறிந்த வேல் வலிமை கொண்டவனே, சத்திய சொல்லை கொண்ட அடியார்களுக்கு எளிமையாயிருப்பவனே, அழகு வாய்ந்த சந்திரனை தரித்த நாதருடைய சைவ சமயத்தனே, அந்த சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்த பெருமை வாய்ந்தவனே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் அருமை தேவர்களின் பெருமாளே. பாடல் 59. சேம கோமள பாதத் தாமரை சேர்த்தற் கோதும் அனந்த வேத அதீதத்தே அவிரோதத்தே குணசீலத்தே மிக அன்புறாதே காம குரோத உலோப பூதவி காரத்தே அழிகின்ற மாயா கயத்தே பசு பாசத்தே சிலர் காமுற்றேயும் அதென்கொலோதான் நேமிச் சூரொடு மேரு தூழல நீல கால புயங்க கால நீலக்ரீப கலாபத் தேர்விடு நீபச் சேவக செந்தில் வாழ்வே ஓமத்தி வழுவார்கட்கு ஊர் சிவலோகத்தே தருமங்கை பாலா யோகத்து ஆறு உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. பாடலின் பொருள்: காவலாயிருப்பவையும் அழகானவையுமான உன் தாமரை போன்ற திருவடிகளை அடைவதற்கு வழிகளைச் சொல்லும் கணக்கற்ற வேதங்களை கடந்த நிலையின் மீதும் பகையற்ற சாந்த நிலை மீதும் நற்குண நன்னெறியின் மீதும் அன்பை வைக்காமல் காமத்தாலும் கோபத்தாலும் ஈதர் குணமே இல்லாததாலும் ஐம்பூதங்களின் சேஷ்டைகளாலும் அழிகின்ற மாயையான இந்த உடல் மீதும் இந்த ஜீவாத்மா இச்சைப்படுகின்ற உலக பற்றுகளின் மீதும் சிலர் ஆசை கொண்டு இருக்கின்ற அந்த நிலை ஏந்தானோ தெரியவில்லை.
கடலும் சூரனும் மேரு மலையும் தூளாகும்படி நெடிய விஷமுடைய பாம்பை காலிலே கொண்டு நீல கழுத்தையும் தோகையையும் கொண்ட தேர் போன்ற மயிலை செலுத்தும் கடப்ப மாலை அணிந்த வீரனே, திருச்செந்தூரில் வாழ்பவனே, வேள்வி தீயை தவறாமல் வளர்ப்பவர்களுக்கு இருப்பிடத்தை சிவலோகத்திலே தருகின்ற உமாதேவியின் குமாரனே, யோக வழிகளை உபதேசிக்கும் குருமூர்த்தியே, உன் முன்னே வாயில்லா ஊமைகளாகிவிடும் தேவர்களின் தனிப்பெரும் தலைவனே. பாடல் 60. தகர நரை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்பத் தளரும் இடை ஏந்து தங்கத்தனமானார் தமை மனதில் வாஞ்சை பொங்க கலவியொடு சேர்ந்து மந்திர சமய ஜெப நீங்கி இந்தப்படி நாளும் புகழ் அரியதாம் திரி சங்கத் தமிழ் பனுவல் ஆய்ந்து கொஞ்சிப் புவி அதனில் வாழ்ந்து வஞ்சித்து உழல் மூடர் புனிதம் இழி மாந்தர் தங்கள் புகழ் பகர்தல் நீங்கி நின் பொன் புளக மலர் பூண்டு வந்தித்திடுவேனோ. தகுடத்தகு தாந்த தந்த திகுடத்திகு தீந்த மிந்தித் தகுகனக தாங்க நங்கத் தனதான தனதன தாந்த நந்த தென நடனம் ஆர்ந்த துங்கத் தனி மயிலை ஊர்ந்த சந்தத் திரு மார்பா, திசை அசுரர் மாண்டு அழுந்த திரள் அயிலை வாங்கு செம்கை சிமைய வரை ஈன்ற மங்கைக்கு ஒரு பாலா, திகழ் வயிரம் ஏந்து கொங்கை குற வனிதை காந்த சந்திர சிகர முகில் ஓங்கு செந்தில் பெருமாளே. பாடலின் பொருள். பாடலின் பொருள்: விலை மாதர்களுடன் இருக்கக்கூடிய அந்த சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி உள்ளத்தில் காம ஆசை மேலெழ நான் அவர்களுடன் இருந்த அந்த இன்பங்கள் இவைகளை விட்டு இவ்வாறு ஒவ்வொரு நாளும் சொல்லுதற்கு அரிய முச்சங்கத்து தமிழ் நூல்களை நன்கு ஆராய்ந்தும் இனிமையாக பேசியும் பூமியில் வாழ்ந்தும் பலரை வஞ்சித்து திரிகின்ற மூடர்களும் பரிசுத்தம் இல்லாதவர்களுமான மக்களிடம் போய் அவர்களை புகழ்ந்து பேசுதலை விடுத்து உனது அழகிய இன்பம் தரும் திருவடி மலர்களை மனத்தில் கொண்டு துதிக்க மாட்டேனோ. தகுட தகுதாந்த தந்த திகுட திகு தீந்த மிந்தி தகு கனக தாங்க நங்க தனதான தனதன தன தாந்த நந்த தென்ற தாளத்துக்கு ஏற்ப நடனம் நிறைந்த உயர்ந்த ஒப்பில்லாத மயிலை வாகனமாக கொண்ட சந்தனமணிந்த அழகிய பெருமாளே, திசைகளில் உள்ள அசுரர்கள் இறந்து அடங்கும்படி செவ்விய திருக்கையில் ஏந்திய வெற்றி வேலை செலுத்தியவனே, பல உச்சிகளைக் கொண்ட இமயமலை அரசன் பெற்ற மகளாகிய பார்வதியின் ஒப்பற்ற குழந்தையே, விளங்குகின்ற வைர மாலையை அணிந்த உள்ளத்தை கொண்ட குரப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, சந்திரன் தவழும் கோபுரத்தின் மேல் மேகங்கள் விளங்குகின்ற திருச்செந்தூர் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.